ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலு மதிப்பு காண்க. ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு plus and so on plus ஐம்பது வரைக்கும் உள்ள, அதாவது இயலெண்களின் கூடுதல் ஐம்பது வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பதினாறு ப்ளஸ் பதினேழு ப்ளஸ் பதினெட்டு plus and so on plus எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிறத கூடுதல் தான் கேட்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இயலெண்களில் பதினாறில் ஆரம்பித்து எழுபத்தஞ்சு வரைக்கும் இருக்க கூடுதல், இங்கே ஒன்றில் ஆரம்பித்து ஐம்பது வரைக்கும் உள்ள கூடுதல். ஸோ இதுக்கெல்லாம் ஃபார்முலாஸ் இருக்குது. இதுக்கு மட்டும் இல்லை, அடுத்தடுத்து வர கணக்குக்கு எல்லாத்துக்குமே ஃபார்முலாஸ் இருக்குது. அந்த ஃபார்முலாஸ் எல்லாம் முதல்ல பார்த்துருவோமா? இதுதான் அந்த ஃபார்முலாஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் புக்கில் பேஜ் நம்பர் எண்பத்தஞ்சாவது பக்கத்தில் இருக்குது. சிறப்பு தொடர்களுக்கான ஃபார்முலா. அதாவது முதல் எண் இயலெண்களின் கூடுதல் அப்படின்னா ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு plus and so on plus n அப்படின்னா n into n plus one divide by two அப்படிங்கிறது தான் அதுக்கான ஃபார்முலா, ஃபஸ்ட்டு ஃபார்முலா. அடுத்து ரெண்டாவது ஃபார்முலா, மூணாவது ஃபார்முலா, நாலாவது ஃபார்முலாலாம் இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு கணக்கு இருக்குது. அந்தந்த கணக்கு பார்க்கும்போது அந்த ஃபார்முலா பார்த்துரும், சரிங்களா? இப்போ நமக்கு இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபார்முலா மட்டும்தான். இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு சப்டிவிஷன் ஃபஸ்ட்டு கணக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு plus and so on plus ஐம்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ இதுலேருந்து என் எவ்வளோ? என் ஈக்குவல் டு ஐம்பது. ஏன்னா ஒன்றில் ஆரம்பித்து ஐம்பது வரைக்கும் வரிசையாக இருக்குது. இப்போ ஒன்று ரெண்டு மூணு வரிசையாக எழுதணும்னா ஐம்பது நம்பர்னால் ஐம்பது தானே இருக்கும் என், அவ்வளோதான். ஸோ அப்போ என் நமக்கு தெரியும். இப்போ ஃபார்முலா என்ன பண்ணலாம்? ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு plus and so on plus ஐம்பது அப்படின்னு எல்ஹெச்எஸ்ஸை எழுதிடணும். எல்ஹெச்எஸ்ஸில் இந்த பக்கத்தை எழுதிட்டு ஈக்குவல் டு போட்டு ஃபார்முலா என்ன? N into n plus one, அதானே? N into n plus one divide by two இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான். ஓகேங்களா? இப்போது அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? என் இருக்குது. என்னோடய வேல்யூ என்ன? ஐம்பது. அதை அப்ளை பண்ணிட்டேன். அடுத்தது அடுத்து என்ன இருக்குது? இன்ட்டு என் ப்ளஸ் ஒன்றுன்னு இருக்குது. ஸோ ஐம்பது ப்ளஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு. ஓகேங்களா? இப்போ ஈக்குவல் டு ஐம்பது இன்ட்டு ஐம்பத்தி ஒன்று டிவைடட் பை ரெண்டு அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போது மேலே இருக்கிறது ரெண்டும் பெருக்கிட்டு தான் இருக்குது. ஐம்பதும் ஐம்பத்தொன்று எப்படி இருக்குது? பெருக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் நான் டேரெக்டாக கேன்சல் பண்ணிக்கிறேன். எப்படி கேன்சல் பண்ணுறேன்னா இங்கே பாருங்களேன், ஒரு ரெண்டு ரெண்டு இருபத்தி அஞ்சு ரெண்டு ஐம்பத் அப்படின்னு சொல்லிட்டேன். இருபத்தஞ்சி ரெண்டு ஐம்பது சொல்லியாச்சு. இப்போ ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஐம்பத்தி ஒன்று, சரிங்களா? இப்போ இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஐம்பத்தி ஒன்று பெருக்குனா எவ்வளோ வருது? ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. ஸோ இதுதான் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு plus and so one plus ஐம்பது இவற்றின் கூடுதல். அவ்வளோதான், ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் முடிஞ்சு போச்சு. அடுத்தது ரெண்டாவது சப்டிவிஷன். ரெண்டாவது சப்டிவிஷன் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? பதினாறு ப்ளஸ் பதினேழு ப்ளஸ் பதினெட்டு ப்ளஸ் அண்ட் ஸோ ஒன் எழுபத்தி அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? ஸோ பதினாறு ப்ளஸ் பதினேழு ப்ளஸ் பதினெட்டு plus and so one plus எழுபத்தி அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு கணக்கு வந்து ஒன்றுலேருந்தே ஆரம்பிச்சுது. ஸோ நம்ம என்ன பண்ணோம், கரெக்டாக ஐம்பது வரைக்கும் கேட்டாங்க, என் ஈக்குவல் டு ஐம்பதுன்னு எடுத்தோம், அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம். இப்போ கணக்கு நம்பர்ஸை பார்த்தா இதுவும் இயலெண்களாக தான் இருக்குது. ஏன்னா வரிசையாக இருக்குது பாருங்கள், பதினாறு பதினேழு பதினெட்டுன்னு. ஆனால் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இல்லை. அப்போ இதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கே பாருங்களேன், பதினாறு ப்ளஸ் பதினேழு ப்ளஸ் பதினெட்டு கேள்வி எடுத்து எழுதிடணும் எப்போதுமே எல்ஹெச்எஸ்ஸில். ப்ளஸ் எழுபத்தி அஞ்சுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஈக்குவல் டு போட்டு ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் அன்சோவான் ப்ளஸ் எழுபத்தி அஞ்சு. கரெக்டுங்களா? இதானே இருக்காங்க, எழுபத்தி அஞ்சு வரைக்கும் தான் இருக்குது. ஆனால் ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் இல்லை. கரெக்டுங்களா? நான் அந்த ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் நான் அங்கே சேர்த்துட்டேன். அப்போ என்ன பண்ணணும்னா அந்த ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் உள்ள வேல்யூவை கழிக்கிறேன். ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு plus and so on plus பதினஞ்சு. அவ்வளோதான், சிம்பிளான மேட்ரு முடிஞ்சு. இங்கே பாருங்களேன், இப்போ உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படி இருக்குது. இது எல்லாத்தையும் நான் கூட்ட சொல்கிறேன். ஓகேங்களா? கூட்டினா எவ்வளோ வருது? ஒன்று ரெண்டு மூணு, மூணு மூணு ஆறு, ஆறு நாலு பத்து, பதினஞ்சு. ஓகேங்களா? அதே சமயம் இதை ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி போடுறோம் அப்படின்னா என்ன வரும் பாருங்களேன், n into n plus one. N எவ்வளோ? அஞ்சு. N into n plus one, n அஞ்சு டேரெக்டாக அப்ளை பண்ணிவிடுவோமா? பாருங்கள், அஞ்சு இன்ட்டு அஞ்சு ப்ளஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு, இது ரெண்டுத்தையும் கூட்டினா ஆறு, அஞ்சு இன்ட்டு ஆறு டிவைடட் பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, ஐ மூணு பதினஞ்சு. ஆன்சர் வந்துச்சுங்களா? இப்போ அதே சமயம் இந்த நாலுக்கும் அஞ்சுக்கும் உள்ள மதிப்பு மட்டும் வேணும்னா நான் ஆல்ரெடி ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் பதினஞ்சு கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன்னா, ஸோ பதினஞ்சுன்னு தெரியும். இப்போ நான் மூணு வரைக்கும் உள்ள மதிப்பை கழிச்சா போதும். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, மூணு மூணு ஆறு, ஆறு கழிச்சாச்சுன்னா மீதி எவ்வளோ? ஒம்பது. இங்கே பாருங்கள், நாலு அஞ்சு கூட்டினா எவ்வளோ வருது? ஒம்பது. அந்த கேப்போட மதிப்பு மட்டும் கிடச்சிருமா? ஸோ அதே ப்ரொசீஜர் தான் இங்கேயும் ஃபாலோ பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அதாவது ஒன்றுலேருந்து எழுபத்தி அஞ்சு வரைக்கும் கூட்டி அதில் ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் உள்ள வேல்யூஸை கழிச்சிட்டோம்னா எனக்கு பதினாறுலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் உள்ள வேல்யூ மட்டும்தான் அங்கே மீதி இருக்கும். கரெக்டுங்களா? பார்த்துருவோமா? இப்போ ஈக்குவல் டு இதோட எண் என்ன? இதோட எண் வந்து எழுபத்தி அஞ்சு, இதோட எண் வந்து பதினஞ்சு. ஸோ அப்ளை பண்ண வேண்டியதான் இப்போ ஃபார்முலாவில். N into n plus one, எழுபத்தி அஞ்சு இன்ட்டு எழுபத்தி ஆறு, என் ப்ளஸ் ஒன் தானே, டேரெக்டாக போட்டுடலாம்ல, பை ரெண்டு மைனஸ் பதினஞ்சு இன்ட்டு பதினாறு பை ரெண்டு. ஓகேங்களா? இப்போ இதை கேன்சல் பண்ணிடலாமா? என்ன, மொய் ரெண்டு ஆறு, எட்டு ரெண்டு பதினாறு. அடுத்தது இந்த பக்கம் ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு. இப்போ பேலன்ஸ் இருக்கிறத மட்டும் பெருக்குனா போதும். பேலன்ஸ் என்ன இருக்குது? முதல்ல எழுபத்தி அஞ்சு இன்ட்டு முப்பத்தி எட்டுன்னு இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் என்ன இருக்குது? மைனஸ் பதினஞ்சு இன்ட்டு எட்டுன்னு இருக்குது. ஸோ இப்போ எழுபத்தி அஞ்சு இன்ட்டு முப்பத்தி எட்டு பேர் இருக்கணும்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது மைனஸ் பதினஞ்சு இன்ட்டு எட்டு நூற்றி இருபது. சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி இருபது கழிச்சோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? இது எதோட மதிப்பு? பதினாறு ப்ளஸ் பதினேழு ப்ளஸ் பதினெட்டு plus and so one plus எழுபத்தி அஞ்சு. கரெக்டுங்களா? என்ன பண்ணியிருக்கோன்னு தெரியுதுங்களா?
இங்கே பதினாறுலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் கண்டினியூஸாக எல்லா நம்பரையும் கேட்டிருக்காங்க. நான் அதுக்கு ஃபார்முலா என்கிட்ட இல்லை. இந்த மாதிரி நடுவில் இயலெண்களில் நடுவில் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாலாம் இல்லை. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒன்றுலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் மொத்தமாக கண்டுபிடிச்சிக்கிறேன். கண்டுபிடிச்சிக்கிட்டு இந்த தேவையில்லாத பதினஞ்சு வரைக்கும் உள்ள வேல்யூஸை கழிச்சிட்றேன். கழிச்சிட்டோம்னா மீதி நமக்கு என்ன தேவையோ அது கிடச்சிரும், ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது. That's all, அவ்வளோதான். இந்த ஃபார்முலா எல்லாமே தெளிவாக படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபார்முலா பார்த்தாச்சு, கரெக்டுங்களா? சிறப்பு தொடரோட ஃபஸ்ட்டு ஃபார்முலாக்குள்ள ஒரு கணக்கு பார்த்தாச்சு. Okay, thank you.